ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எட்டாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்? புணர்ச்சி. சரி, முதல்ல புணர்ச்சினா என்னது? இப்போது இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள். தமிழ் அமுதம், இதை எப்படி நம்ம பிரிக்கலாம்? தமிழ் ப்ளஸ் அமுதம். இப்போது இதில் இந்த ஃபஸ்ட்டு எழுத்து இருக்க பாருங்க, இதை நிலைமொழின்னு சொல்லுவோம். செகண்ட் வேர்டு இருக்கு பாருங்க, இதை வருமொழின்னு சொல்லுவோம். இப்போது இந்த ஃபஸ்ட்டு எழுத்துல இதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? நிலைமொழி ஈற்று அப்படின்னு சொல்லுவோம். சரியா? செகண்ட் எழுத்தோட ஃபஸ்ட்டு இது இந்த இடத்த வந்து நம்ம வருமொழி முதல்னு சொல்லுவோம். சரியா? இது வந்து இந்த இடம் முதல் முதல் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வேர்டோட கடைசி எழுத்தை வந்து நிலைமொழி ஈற்றுன்னு சொல்லுவோம். செகண்ட் வேர்டோட முதல் எழுத்தை வந்து நம்ம வருமொழி முதல்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு வந்தால் அது நிலைமொழி, செகண்ட் வந்தால் அது வருமொழி. இதுதான் இந்த ரெண்டு இடமும் சேருது பாருங்க, இதுதான் வந்து நமக்கு என்னது? புணர்ச்சி. இந்த நிலைமொழி ஈற்றும் வருமொழி முதலும் சேருது பார்த்தீங்களா, அதுதான் வந்து நமக்கு புணர்ச்சி. தமிழ் அமுதங்கிற தமிழ் ப்ளஸ் அமுதம் இங்கே சேருதா, இதுதான் வந்து நமக்கு புணர்ச்சி. இப்போது இதில் உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி ஃபஸ்ட்டு ரெண்டு பார்க்கலாமா? உயிரீற்று புணர்ச்சினா என்ன? நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி. அது என்ன நிலைமொழி? நிலைமொழினா நம்ம என்னன்னு பார்த்தோம்? First word. இப்போ இந்த எக்ஸாம்பிள் பாருங்க, சிலை அழகு. இப்போ இதை பிரித்தா நமக்கு எப்படி பிரியும்? சிலை பிளஸ் அழகு.
இதில் இப்போ எங்கே உயிரெழுத்து வந்திருக்கு? இப்போது இந்த லையை பிரித்து பார்த்தா இல்லு ப்ளஸ் ஐ. இப்போது இந்த ஐங்கிறது என்னது? உயிரெழுத்து. அதான் நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக வந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி. லையை பிரித்து பார்த்தா என்ன வருது? இல்லு ப்ளஸ் ஐ. இங்கே ஐங்கிறது என்னது? உயிரெழுத்து.
அப்படியே இங்கே மெய்யீற்று புணர்ச்சிக்கு என்ன? நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது வந்து மெய்யீற்று புணர்ச்சி. எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? மண் அழகு. இதை பிரித்தா நமக்கு எப்படி வரும்? மண் பிளஸ் அழகு. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தா இருக்கு. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தா இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய் எழுத்தா இருந்தால் அது மெய்யீற்று புணர்ச்சி. இப்போ அடுத்தது உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. நம்ம உயிரீற்று புணர்ச்சிக்கும் மெய்யீற்று புணர்ச்சிக்கும் நிலைமொழியை பார்த்தோம். ஆனால் உயிர் முதல் புணர்ச்சிக்கும் மெய் முதல் புணர்ச்சிக்கும் நம்ம என்னத்தை பார்க்கணும்? வருமொழியை பார்க்கணும். வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் அது உயிர் முதல் புணர்ச்சி. இங்கே பாருங்க, பொன் பிளஸ் உண்டு, இதுதான் வருமொழி. சரியா? இங்கே ஊங்கிறது என்னது? உயிரெழுத்து. அதனால இது வந்து என்னது?
உயிர் முதல் புணர்ச்சி. அப்படியே அங்கே வருமொழியின் முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி. இங்கே பாருங்க, சிலை, இந்த சியை பிரித்து பார்த்தா நமக்கு என்ன வருது? இச்சு பிளஸ் இ. இது வந்து என்னது? இச்சுங்கிறது என்னது? மெய் எழுத்து. அதான் வருமொழியின் முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி. இப்போ உயிரீற்று புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, உயிர் முதல் புணர்ச்சி, மெய் முதல் புணர்ச்சி. உயிரீற்றுனா நிலைமொழி, மெய்யீற்றுனாலும் நிலைமொழியில தான் வரும். உயிர் முதல்னா வருமொழியின் முதல், மெய் முதல்னாலும் வருமொழியின் முதல். அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தது இயல்பு புணர்ச்சியும் விகார புணர்ச்சியும். இப்போது இயல்பு புணர்ச்சினா என்ன? புணர்ச்சி நடக்கிறப்போ அந்த ரெண்டு எழுத்து சேர்றப்போ அதில் எந்த வித மாற்றமும் இருக்காது, புதிய எழுத்தும் தோன்றாது, வேற ஒரு எழுத்துமாக மாறாது. அதுதான் வந்து இயல்பு புணர்ச்சி. இப்போது எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? தாய்மொழி. இப்போது தாய் ப்ளஸ் மொழின்னு இருக்குது, இது சேர்ந்து வரும்போது தாய்மொழின்னு வருது. இப்போ இதில் ஏதாவது மாறி இருக்கா? எதுவுமே மாறலை, அப்படியே தான் வந்திருக்கு. இது வந்து இயல்பு புணர்ச்சி. அடுத்த எக்ஸாம்பிளை பாருங்கள், உடல் ப்ளஸ் ஓம்பல். இது சேர்ந்து வரும்போது எப்படி வந்திருக்கு? உடல் ஓம்பல். இப்போது இங்கே இல்லு ப்ளஸ் ஓ சேர்ந்து எப்படி வந்திருக்கு? லோ அப்படின்னு வந்திருக்கு. ஸோ புதுசாக எதுவும் மரமும் இல்லை, வேறு எதுவும் மாறவும் இல்லை, அது அப்படியே வந்திருக்கு. ஸோ இது வந்து இயல்பு புணர்ச்சி. எவ்வித மாற்றமும் இன்றி இயல் நட வருவது இயல்பு புணர்ச்சி. அடுத்தது விகார புணர்ச்சி பார்க்கலாமா? இப்போது விகார புணர்ச்சி. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? இயல்பு புணர்ச்சியில் எந்த வித மாற்றமும் நிகழாதுன்னு பார்த்தோம். அதுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் என்னது? விகார புணர்ச்சி. இரண்டு சொற்கள் இணையும் போது வருமொழியிலோ நிலைமொழியிலோ இரண்டிலுமோ மாற்றங்கள் ஏற்பட்டால் அது வந்து விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி என்னென்ன வகைகளில் வரும்? தோன்றல், திரிதல், கெடுதல் என மூ வகைப்படும். சரியா? இப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த தமிழ் தாய் அதை பாருங்கள். தமிழ் ப்ளஸ் தாய், இங்கே புதுசாக என்ன வந்திருக்கு? தமிழ் தாய் இத்து வந்திருக்கு. அப்போனா புதுசாக ஒரு எழுத்து தோன்றி வந்திருக்கு, அதனால இது வந்து தோன்றல் விகாரம். அப் இப்போது அடுத்ததை பாருங்கள், இந்த will plus கொடி சேர்ந்து விற்கொடி அப்படின்னு வந்திருக்கு. இங்கே எழுத்தே அப்படியே மாறி இருக்கு. அப்போனா இது வந்து என்னது? திரிதல் விகாரம். அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்கள், மனம் ப்ளஸ் மகிழ்ச்சி. இங்கே என்ன வந்திருக்கு? இம்மு ப்ளஸ் ம சேர்ந்து இங்கே ஒரு எழுத்து போயிருக்கு. அப்போனா இது வந்து என்னது? கெடுதல் விகாரம். புதிதாக ஓரெழுத்து தோன்றினால் அது தோன்றல் விகாரம். ஓரெழுத்து வேறெழுத்தாக மாறினால் அது திரிதல் விகாரம். ஓரெழுத்து மறைவது கெடுதல் விகாரம். இதுதான் இந்த மூணு விகாரமும். அடுத்தது கடைசியாக ஒன்று கொடுத்துருக்காங்க, இரண்டு சொற்கள் இணையும் போது ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. இப்போது இந்த எக்ஸாம்பிளை பாருங்கள், நாடகம் ப்ளஸ் கலை. இங்கே கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழியின் ஈற்றில் உள்ள மகரமே மெரு மறைந்து இந்த இம்முங்கிற வேர்டு மறைஞ்சு இக்குங்கிற வேர்டு புதுசாக தோன்றியிருக்கு. அதுதான் இங்கே சொல்கிறாங்க, கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈட்டில் உள்ள மகர மெய் மறைந்து தோன்றல் விகாரத்தின்படி இக்கு என்னும் மெய்யெழுத்து தோன்றியது. அதான் ஒன்றுக்கும் மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. அதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நாடகம் ப்ளஸ் கலை, இம்மு மறைஞ்சு இங்கே இக்கு வந்திருக்கு, நாடக கலை. இதுவரை நமக்கு புணர்ச்சிங்கிற டாபிக் முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.